அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் உங்கள் Saroni Agri Farm Development Service YouTube சேனலின் வணக்கங்கள். இன்றைக்கி விவசாய நிலம் ஒரு ஏக்கர் முப்பத்தஞ்சு சென்ட் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாற்பது கிலோமீட்டரில் இந்த பூமி இருக்குது. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் எண்பத்தஞ்சு அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. இது நஞ்சையாகவும் பயன்படுத்திக்கலாம், புஞ்சையாகவும் பயன்படுத்திக்கலாம். காரணம், நம்ம லேண்டுக்கு தென்பகுதியில் அந்த மேடு தெரியல, முள்செடி தெரியல, அந்த ஏரியாவில் குளம் இருக்குது. குளத்து பாசன வழியாக நம்மளுக்கு தண்ணி கிடைக்கும். மானாவாரியும் பயன்படுத்திக்கலாம். நம்ம இடத்துல ஒரு இபி போல் வந்து நம்ம இடத்துல போகுது. அதனால் கரண்ட்டு எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாயிரும். இது சின்ன இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைப்படுறவங்க இன்னும் சைடில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இடம் வாங்கிக்கலாம். இது புஞ்சை சிறப்பு வகை சேர்ந்தது. காரணம், கவர்மெண்ட் கைட்லைன் வழி மூணு லட்சத்தி
குனிஞ்சு எடுங்க, இது வாக்கியில்.
நல்ல பிளைன் லேண்டு, சிறப்பு புங் புஞ்சை வகையை சேர்ந்ததுனால வாங்குகிறவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். ரோடு இருக்குது, பக்கத்தில் குளம், காத்தாடி கிடையாது, விண்டு மில் கிடையாது. ஈஸியாக ஃப்யூச்சரில் ஒரு நல்ல அக்ரிகல்ச்சர் பண்ணலாம். ரெகுலராக எங்கள் சேனலை பாருங்கள். இதனால் வர சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.